அப்ப எந்த மாந்திரிகர்களாலையுமே வந்து ஜின்னை தன்வசப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஜின்னுங்கிறது லேசான விஷயம் இல்லைங்க. நம்மளாச்சும் நடந்து போயிட்டு இருக்கோம், அது இப்படி கையை காட்ட நம்ம காணா போயிடுவோம். அந்த அளவுக்கு வலிமையானது. இப்போ நம்ம சொல்கிறோன்னே விஞ்ஞானம் விஞ்ஞானம் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் அது சாதாரணது. ஒரு ஃப்ளைட்டை தூக்குறதுக்கு நம்ம எத்தனை பேர் கஷ்டப்படுறோம், அது சீக்கிரமாக தூக்கிடும். ஒரே தூக்கா தூக்கி தூக்கி வீசிட்டு போயிடும், ஃப்ளைட்டே தூக்கி வீசிட்டு போயிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு புரியுதுன்னு சொன்னால் ஜின்கள் மனிதனை விட மிக வலுவானது. குர்ஆனுடைய வசனமே இருக்குது, இஃப்ரீது மினல் ஜின்னி அன ஆத்திக பிஹி கப்ல அன் தகூம மின் மகாமிக். ஒரு காலகட்டத்தில் ஒரு நபி வந்து என்ன செய்கிறாங்க, அந்த பெண்ணுடைய சிம்மாசனத்தை யார் இங்கே கொண்டுட்டு வர்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது வந்து என்ன செய்யுது, அது கண்ணிமைக்கு நேரத்தில் என்ன செஞ்சுது, நான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுது.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 பேர் சோஷியல் மீடியாவிலே வந்து ஜின்னை வச்சு நான் மாந்திரிகம் பண்றேன், கட்டுப்படுத்துறேன்னு சொல்றாங்க. அப்ப அவங்க
இந்த பெஞ்சை இப்படி தூக்கி இப்படி இறக்க சொல்லுங்கள், ஒன்றும் சொல்லணும். நீங்கள் ஜின்னு வச்சிருக்கேன்னு சொல்கிறீ இல்லை, இப்படி கையை காட்டி இப்படி தூக்கி இப்படி இறக்குன்னு சொல்லுங்கள். இந்த பெஞ்சு அங்கே மேலே போயிட்டு கீழே வரணும், செகண்டில் செய்யணும். நான் இப்போ ஓதன ஆயத்தை அதுதான். அப்போ ஜின்னு அவங்கள வச்சிருக்குன்னு சொன்னால் அதை நம்ம ஏற்றுக்கலாம். அதில் சில மறைமுகமான விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கணேன். அப்போ இப்படி தேவதைகளை வச்சிருக்கலாம். ஜின்னுங்கிறது மனிதனை போன்று வாழக்கூடிய ஒரு வர்க்கம். இப்போ நம்ம மனித சமுதாயம் சொல்கிறோம்ல, அது மாதிரி ஜின் சமுதாயம் அது ஒன்று இருக்குது. ஜின்னுண்டா மறைவானவை, அவ்வளோதான்.
ஒரு வேற்றுக்கிரக மனிதர்கள் போல ஜின் சமுதாயம்னு ஒண்ணு இருக்குன்றீங்களா? அப்போ YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீகவாதியும் மாந்திரிகருமான அஸ்ரத் பாய் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்,
இறைவனுக்கு அனைத்து புகழும்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
அஸ்ரத் பாய்னா ஒரு மாந்திரிகர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த அஸ்ரத் பாய் இந்த மாந்திரிகத்துக்குள்ள எப்படி வந்தாரு அப்படின்றத நம்ம நேயர்களுக்காக சொல்லிருங்க சார்.
நான் முன்னால் ஒரு பதவியில் இருந்துக்கிட்டு இருந்தேன், ஒரு பொறுப்பில் இருந்துக்கிட்டேன்னு வச்சுக்கணேன். அப்போ அதை விட்டு என்ன செஞ்சுட்டேன், சரி இது மாதிரி எனக்கு அந்த அதில் இருந்துக்கிட்டு இருக்கலே இது மாதிரி சில
என்ன பொறுப்பு சார் அது? அரசியல் ரீதியான பொறுப்பா இல்ல?
இல்லை அரசியல் இல்லை, ஆன்மீக பொறுப்பு தான் அது. ஆன்மீக பொறுப்பில் இருந்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு என்னை நாடி நாடி சில பேர்கள் வந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி தன்னறியாமையே அவங்க வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நான் சில விஷயங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அப்போ எல்லா பேருமே என்னை வந்து என்ன செய்வாங்க, மதித்து மரியாதை, நீங்கள் செஞ்சதெல்லாம் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது சந்தோஷமாக இருக்குன்னு போவாங்க. அப்படியே ஒரு காலகட்டத்தில் தான் என்ன செஞ்சேன், முழுசாக நான் இதில் ஈடுபட்டு அந்த பொறுப்பை விட்டுட்டு வெளியே வந்துட்டேன்.
இப்போ புதுசா வந்து இந்துக்கள்ல பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல வரவங்களோ இல்ல கோவில் கட்டுறவங்களோ என்ன சொல்லுவாங்கன்னா, ஆத்தாவோட உத்தரவு, கனவுல வந்து அம்மன் சொன்னாங்க அப்படின்னுவாங்க. நீங்க முழுசா இந்த மாந்திரிகத்துக்குள்ள வர்றதுக்கு என்ன உத்தரவு காரணமா இருந்துச்சு சார்?
இது மாந்திரீகங்கிறது வந்து இறைவனுக்கும் அந்த மனிதனுக்கும் ஒரு உறவு இருக்கணும். எல்லா பேரும் இது வந்து படிக்கிற மாதிரிலாம் உள்ளே வர முடியாது. இதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது.
எந்த அளவுக்கு நம்மளுக்கு இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் இது கடைசி வரைக்கும் நம்மளை போய் நல்லபடியாக போய் சேர்க்கும். இல்லைண்டா நம்மளை எந்த இடத்துல பலிகள் ஆக்குன்னு சொல்லி யாருனாலும் சொல்ல முடியாது, இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு இதோடைய விஷயம் கடலில் போய் மீன் பிடிக்கிறதுக்கு சமம் மாதிரி. கடலில் போகிறவன் திரும்பி வர்ற வரைக்கும் தான் அவனுக்கு சந்தோஷம், வரலண்டா ஒன்றுமே செய்ய முடியாது. அதே மாதிரி தான் மாந்திரிகமும் ஒரு கடலில் போய் மீன் பிடிக்கிறதுக்கு சமம், புரிஞ்சுல? அந்த அளவுக்கு இருக்கும்போது அப்போ இறைவனுடைய ஒரு தொடர்போ, இறைவனுடைய ஒரு நெருக்கமோ, இறைவனுடைய ஒரு அன்போ இருந்தால் மட்டும்தான் இந்த மாந்திரத்துக்குள்ளே வர முடியும். அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அது அவங்க கொள்கையை சார்ந்தது, புரிஞ்சுட்டீங்களா? அது உண்மையாக இருந்தால் இருக்கலாம், சில நேரங்களில் மக்களுக்கு மத்தியில் மிகப்படுத்தி பேசுறதுக்காண்டி இருக்கலாம், புரிஞ்சுல? அது உண்மையோ பொய்யோங்கிறது அவங்கள சார்ந்தது. என்னுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ இறைவனை மேலே அன்பு வச்சனால நான் இது உலகம் வந்தேன். இது மாந்திரிகங்கிறது தனிப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. இறைவனுக்கும் அந்த மனிதனுக்கும் உள்ள உறவு இருந்தால் மட்டும்தான் இது உள்ளக்க போக முடியும். இதில் வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு இந்த படத்தில் பார்க்குற மாதிரி என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் உள்ளக்க இருக்கும் போது இதில் எந்த அளவுக்கு நல்லது இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்தும் இருக்குது அவங்களுக்கு. அதையும் மீறி வர்றாங்கன்னு கேட்டால் இறைவனுடைய பாதுகாப்பு இல்லாமல் இதை வந்து பயணம் செய்ய முடியாது. அதனால் இது இறைவனுக்கும் அந்த மனிதனுக்குள்ள தொடர்பு தான், வேறு எந்த ஒரு விஷயம் இல்லை. வெளி விஷயத்தை வச்சோ படித்தோ இல்லை நான் மதிப்பு மரியாதை வச்சோ நான் கௌரவத்தை வச்சோ இது உள்ளக்க வந்துட முடியாது. இறைவனுக்கும் அவனுக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கணும்.
என்ன மாதிரியான ஆன்மீக சேவைகள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
நான் இப்போதைக்கு நான் செய்கிறேன்னு சொன்னால் மாந்திரீகத்தில் தான் நான் முழுசாக இருந்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போ மக்களுக்கு வரும்போது என்ன செய்கிறேன்னு கேட்டால் எது நல்லதோ அதை நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, சொல்லுவாங்க கடலில் கரைக்கப்பட்டது நம்ம எடுக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது ஒரு கதையெல்லாம் சொல்லுவாங்க, வெளிநாட்டுக்கு கடல் விட்டு மந்திரம் பாயாதும்பாங்க. இப்போ கடல் விட்டு இல்லை, எல்லா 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 விட்டும் போயிடுது உலகத்தை விட்டு. எந்த அளவுக்கு மாந்திரீகத்தில் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு விஞ்ஞானத்தை ஒப்பிட்டு மந்திரவாதிகள் யோசிக்கத்தான் செய்கிறாங்க. நம்ம நினைக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். கற்பனைகளை விட்டு விட்டு யதார்த்தத்தை யோசிச்சோன்னா உண்மை நிலை எல்லாத்துக்குமே புரிஞ்சிடும். சில பேர்கள் மாந்திரத்தை பற்றி பொய்யுமாங்க, மாந்திரத்தை பற்றி உண்மைமாங்க. உண்மை உலகம் அனுபவிச்சிருக்கிறாங்க, பொய் உலகம் படத்தில் வெளியே நின்று பார்க்குற மாதிரி தான், அதோடைய கதை மாதிரி தான் இருக்கும். அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் ஆமாம் ஆமாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லுவாங்க. பாதிச்சாத்தான் நான் நம்புவேன், விஞ்ஞானம் மாதிரி நம்புவேன் அப்படின்னு சொன்னால் இது வந்து விஞ்ஞானத்துக்கும் மாந்திரத்துக்கும் எதிரானதை தான். ரொம்ப பேர்த்துக்கு இது புரியாதனால பொய் பொய் கற்பனை கற்பனை சொல்லிட்டு வராங்க. இதோடைய விஷயத்தை பொறுத்தவரைக்கும் உண்மையான நிலைப்பாடு மாந்திரியத்தில் உறுதியாக இருக்குங்கிறத எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது.
இப்போ மாந்திரிகத்துல பல்வேறுபட்ட மாந்திரிகங்கள் இருக்கு. என்னன்னா பில்லி சூனியம், ஏவல், ஜின்னு, அதுக்கப்புறம் வசியம், அந்த மாதிரி பல்வேறுபட்டது இருக்கு. இதுல வந்து நீங்க எந்தெந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்றீங்க சார்?
நான் நீங்கள் சொல்லும் போதே சொன்னேன், நான் ஆன்மீகவாதி என்று. ஒரு சில பேர்கள் ஜின்களை வச்சு செய்கிறது இருக்குது. ஜின்களை வச்சிருக்கிறேன்னு சொன்னால் அது தப்பு, பொய். இப்போ உள்ள காலத்தில் அது சாத்தியப்படாது. ஏன்னு கேட்டீங்கன்னா
ஆனா ஒவ்வொரு மாந்திரிகர்களும் அதானே சொல்றாங்க, என்கிட்ட ஜின் இருக்கு, இந்த வேலையை நான் முடிச்சு கொடுப்பேன், இந்த மாதிரி தானே சொல்லி இப்போ இருக்காங்க எல்லாருமே.
அதுதான் நான் சொல்கிறேன். ஒரு மனிதன் ஜின்னை வச்சிருக்கேன்னு சொன்னால் அது இப்போ உள்ள காலகட்டத்தில் அது சாத்தியப்படாத ஒன்று. 100க்கு 99.75% நடக்கிற காரியம் இல்லை.
கா சதவீதம் இறைவனுடைய விஷயம், நம்மளுக்கு அதை பற்றி உள்ளக்கு போக முடியாது. அப்போ ஜின்னு அவங்கள வச்சிருக்குன்னு சொன்னால் அதை நம்ம ஏற்றுக்கலாம். அதில் சில மறைமுகமான விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கணேன். அப்போ இப்படி தேவதைகளை வச்சிருக்கலாம். ஜின்னுங்கிறது மனிதனை போன்று வாழக்கூடிய ஒரு வர்க்கம். இப்போ நம்ம மனித சமுதாயம் சொல்கிறோம்ல, அது மாதிரி ஜின் சமுதாயம் அது ஒன்று இருக்குது. ஜின்னுட்டா மறைவானவை, அவ்வளோதான்.
ஒரு வேற்றுக்கிரக மனிதர்கள் போல ஜின் சமுதாயம்னு ஒண்ணு இருக்குன்றீங்களா? அப்போ
அப்படி இல்லை, நம்ம கண்ணுக்கு தெரியாது. நம்மளுக்கு அந்த தகுதி இருந்தால் அதை பார்க்கலாம். இவ பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஜின்னு வந்து யார்கிட்ட இருக்குதோ அவங்க பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜின் அவங்கள்ட்ட வந்து போகிறதுனால அவங்க பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றவங்க பார்க்குறது ரொம்ப அரிது. சில பேர்கள் பாதிக்கப்பட்டவங்க அந்த இதை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். ஜின்கள் வந்து சில பேர்ல ஆதிக்கம் படுத்தும், சில பேர்களை அந்த அழிக்க துடிக்கும். அதனால அந்த மாதிரி உள்ளவங்க பார்க்கலாம். மற்றவங்க பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஜின்களை நான் வச்சிருக்கேன்னு சொல்கிறது மிக மிக அரிது.
இப்ப எந்த மாந்திரிகர்களாலையுமே வந்து ஜின்னை தன்வசப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஜின்னுங்கிறது லேசான விஷயம் இல்லைங்க. நம்மளாச்சும் நடந்து போயிட்டுருக்கோம், அது இப்படி கையை காட்ட நம்ம காணா போயிடுவோம். அந்த அளவுக்கு வலிமையானது. இப்போ நம்ம சொல்கிறோன்னே விஞ்ஞானம் விஞ்ஞானம் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் அது சாதாரணது. ஒரு ஃப்ளைட்டை தூக்குறதுக்கு நம்ம எத்தனை பேர் கஷ்டப்படுறோம், அது சீக்கிரமாக தூக்கிடும். ஒரே தூக்கா தூக்கி தூக்கி வீசிட்டு போயிடும், ஃப்ளைட்டே தூக்கி வீசிட்டு போயிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு புரியுதுன்னு சொன்னால் ஜின்கள் மனிதனை விட மிக வலுவானது.
நான் இப்போ நம்ம நாட்டுல நிறைய பாபாக்கள் புதுசு புதுசா உருவாக்குறாங்க. இப்போ எப்படி வந்து எவ்வளோ இந்தியா டிஜிட்டல் ஆகிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து மாந்திரிகத்திலையும் பல டிஜிட்டல் இதுவா உருவாக்கிட்டாங்க. பல பாபாக்கள் ஐஐடி பாபான்றாங்க, கோல்டன் பாபா சொல்றாங்க, அந்த மாதிரி பல பாபாக்கள் ஜின்களை நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
அதைத்தான் நான் சொல்கிறேன் இல்லை, ஜின்கள் சில பெண்கள்கிட்டயோ ஆண்கள்கிட்டயோ இருக்கும். அதை வச்சு சில விஷயங்கள் அறிகுறிகளை சொல்லும். ஏன்னா ஜின்களுக்கு சில விஷயங்கள் தெரியும், முன்ன விஷயங்கள்லாம் தெரியும். அதனால் அதுகளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும். ஆனால் ஜின்னை நான் வச்சிருக்கேன்னு சொல்கிறது ரொம்ப அரிது. ஆனால் அது சேட்டையை காட்டுனா அவங்க தாங்க மாட்டாங்க. நீ நினைக்கிற மாதிரி ஜின்னுடைய சேட்டையெல்லாம் இருக்காது, ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இந்த ஒரு மனுஷனை அப்படி தூக்கி வீசிட்டு போயிடும், ஒரு லேசாக எங்கே கொண்டு போய் வைக்கணுமோ தூக்கிட்டு போய் வச்சிரும். இப்போ இங்கே சென்னையில் இருக்கிறான், நான் டெல்லிக்கு போகணுண்டா ஃப்ளைட்டாச்சும் லேட் ஆகும், அது செகண்டில் கொண்டு போய் வச்சிரும். அந்த அளவுக்கு குர்ஆனுடைய வசனமே இருக்குது, இஃப்ரீது மினல் ஜின்னி அன ஆதீக பிஹி கப்ல அன் தகூம மின் மகாமிக். ஒரு காலகட்டத்தில் ஒரு நபி வந்து என்ன செய்கிறாங்க, அந்த பெண்ணுடைய சிம்மாசனத்தை யார் இங்கே கொண்டுட்டு வர்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது வந்து என்ன செய்யுது, அது கண் இமைக்கு நேரத்தில் என்ன செஞ்சுது, நான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ கண்மூடி திறக்கிறதுக்குள்ளே நான் கொண்டு வந்து வைக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு. அப்போ இன்னொரு அது சொல்லுது, எந்திரிச்சு உட்காரும் போது நான் கொண்டு வந்து வைக்கிறேன்ட்டு. அப்போ ஒரு ஆன்மீகவாதி சொல்கிறாரு, நான் கண்மூடி திறக்கிறதுக்குள்ளே கொண்டு வந்து வைக்கிறேன்ட்டு. அப்போ ஒரு ஆன்மீகவாதிக்கும் ஒரு ஜின்னுக்கு கொண்டு ஒரு காலகட்டத்திலேயே ஒரு தர்க்கம் வந்துச்சு, புரிஞ்சுட்டீங்களா? அப்போ ஆன்மீகவாதி பெரியவரா ஜின்னு பெரியவரா அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியில் நம்ம போட்டி போட்டுக்கலாம்.
புரிஞ்சுட்டீங்களா? ஆனால் உடம்பு ரீதியாக போட்டி போடுறதா ஜின்னுட்ட மனிதன் தோற்றுருவான். புரிஞ்சுங்களா?
இப்போ அந்த மாதிரி ஜின்னை நான் கட்டுப்படுத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாந்திரிகர்களுக்கு உங்களுடைய பதிலடி என்னவா இருக்கு சார்?
அது மக்களை ஒரு திசை திருப்பதற்காக வேண்டியோ, மக்கள் நம்ம மீது பயம் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டியோ ஏதோ ஒன்று காலகட்டம் உண்மையை சொல்லிட்டு போகலாம். எனக்கு இந்த ஒரு மனிதனுக்கு வந்து மந்திர சக்தி வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது, பல திசைகள் இருக்குது, பல வகைகள் இருக்குது. புரிஞ்சுட்டீங்களா? இப்போ ஒரு முஸ்லீம் கூட ஒரு இந்து சமயத்தில் உள்ள மந்திரத்தை கற்றுக்குருவான், ஒரு இந்து கூட முஸ்லீம் சமுதாயத்தில் உள்ள இதை வந்து செயல்பாடு கொள்கையில் உள்ள மந்திரத்தை கற்றுக்குருவான். அதனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நம்பிக்கையில் அடிப்படையில் அந்த மந்திர சக்தி ஏறும்னு வச்சுருப்பாங்க வச்சுக்கோங்களேன். வகை வகையாக ஒவ்வொரு எத்தனையோ வகை. இது வந்து இதோடைய வயசு என்னன்னு கேட்டானா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 30 நூற்றாண்டுகள்.
ஒரு ஜின்னோடைய வயது 30.
இந்த மந்திரத்தோடைய வகை வந்து 30 நூற்றாண்டுகளுக்கு மேலே 35 நூற்றாண்டுகளை கடந்துருச்சு. அப்போ இந்த மந்திரத்தோடைய சக்தி அதோடைய வெளிப்பாடுகளே 35 நூற்றாண்டு கடந்துச்சுன்னா எவ்வளோ வகைகள் கண்டுபிடிச்சிருப்பாங்க. இப்போ விஞ்ஞானத்தில் எவ்வளோ வகையை கண்டுபிடிக்கிற மாதிரி இந்த நூற்றாண்டில் ஒன்று கண்டுபிடிப்பாங்க, அடுத்த நூற்றாண்டு ஒன்று கண்டுபிடிப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி இதில் எத்தனை வகைகள் இருக்கும். ஆனால் ஜின்களை வச்சு செய்கிறேன்னு சொன்னால் கண் இமைக்கு நேரத்தில் செஞ்சுட்டு போயிடலாம். இப்போ நான் ஓதன அந்த ஆயத்தை வந்து வந்து இது ஜின்களுக்கும் ஒரு ஆன்மீகவாதிக்கும் உள்ள ஒரு போராட்டம் இது. அவர் ஒன்று சொல்கிறாரு, நான் தூக்கிட்டு வந்து வச்சுறேன்ட்டு, ஜின்னு சொல்லுது நான் தூக்கிட்டு வந்து வச்சுறேன்ட்டு, இப்படித்தான். அப்போ ரெண்டு பேருமே இவர் ஆன்மீகத்தில் கெட்டிக்காரராக இருக்கா, இது வந்து இதில் வந்து உடம்பு வலுவில் வந்து தன்னுடைய சக்தியில் வந்து வலுவாக இருக்குது. இவ்வளவுதான் ரெண்டு பேருடைய விஷயம். புரிஞ்சுடல? அப்போ நான் ஜின்னை வச்சிருக்கிறேன்னு சொல்கிறது பொய். ஏன்னு கேட்டேன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் ஏன் வைக்க முடியாது வைக்க முடியாது நான் தர்க்கம் பண்ணிக்கிட்டே இருக்கேன்டா, வலுவான ஆன்மீக சக்தி இருக்கணும். யார்கிட்ட இருக்குது ஆன்மீக சக்தின்னா? நான் இப்போ ஒரு பிரார்த்தனை செஞ்சால் உடனே கபூல் செய்யப்படணும். எனக்கு இது வேணும்னு சொன்னால் உடனே கபூல் செய்யப்படணும். அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக சக்தி யார்ட்டாச்சும் இருக்குதா? அப்போ அவங்கள்ட்ட ஜிட்டை வந்து அந்த அடிமை ஆகும்.
ஓ, நீங்களும் பல பேரோட பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ ஜின்னால பாதிக்கப்பட்ட யாரோடையாவது பிரச்சனையை நீங்க தீர்த்து வச்சிருக்கீங்களா சார்?
ஜின்னு அப்படிங்கிறத சில நேரங்களில் அது வெளிப்படுத்தாது. நூறானியத்து, கபீஸு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்கள் உண்டு. இப்போ ஒரு மனுஷனுக்கு இவன் பொறுக்கி இவன் இதுங்கிறங்கிற மாதிரி அது அதுக்கு ஒவ்வொரு பேர்களை வச்சுருக்குது. நான் என்னுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன, ஜின்னுண்டு வெளிப்படுத்தி சொல்லலை. புரிஞ்சுட்டீங்களா? ஜின்னு வந்து இன்னொரு ஒரு நம்பிக்கையை கொண்டுட்டு போகும், அதோடைய சைத்தான்கள்னு சொல்லிட்டு வேறு விதமாக போகும். அதனால் அப்படித்தான் வந்து வந்திருக்கிறது. ஜின்னுண்டு ஒரு ஆட்டத்தில் கொண்டு வந்து நிப்பாட்டலை. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாலே அவங்கள காலி பண்ணிட்டு போயிடும்.
உங்ககிட்ட வர்றதுக்கு முன்னாடி அதோட தாக்கத்துல ஆளே காலியாயிரும்.
இல்லை நம்ம எடுக்கிறோன்னு சொல்லி வந்துட்டோம்டா அவங்கள காலி பண்ணிடும். யாரை பிடிச்சிருக்குதோ அவங்கள காலி பண்ணிடும். ஏன்னா அதோடைய ஆதிக்கம் நம்ம இவங்கள்ட்ட நம்ம ஐக்கியமாகிட்டோம், யாருக்கும் உண்டாகக்கூடாதுன்னு காலி பண்ணிட்டு போயிடும்.
அது அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப பேர் வந்து வெளிப்பட சொல்லாமல் இருக்கிறாங்க. சில பேர்களுக்கு இந்த ஜின்னுடைய சேட்டை ரொம்பவே இருக்கும். ஒரு ஆணுக்கோ ஒரு பொண்ணுக்கோ இது இருக்கவே செய்யும். ஆனால் இது யாருமே உண்ட விடாது, யாருமே கிட்ட நெருங்க விடாது. கடுமையான ஒரு தாக்குதல் உண்டாகும். அது அது உள்ள அந்தரங்கமான விஷயங்களை பல விஷயங்களை அதை செய்யத்தான் செய்யும். புரிஞ்சுல? அதனால் ஜின்களை யார் வசியம் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களோ அவங்கள்ட்ட மிகப்பெரிய ஒரு ஆன்மீக சக்தி இருந்தால் மட்டும்தான் இந்த ஜின்னை வந்து ஹோல்ட் பண்ண முடியும். அதான் வந்து ஆஜராகும், அதான் வந்து அட்டன் ஆகும். நம்மளா அதை அட்டன் பண்ண முடியாது. அதான் அட்டன் பண்ணுனா நம்ம சக்தி வேற. நம்ம அதை அடக்கி ஆரம்பிச்சுக்கிட்டோன்னா அதை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும் எரும மாடு மாதிரி. இல்லாட்டி எங்கிட்டாச்சும் போயிடும், விரண்டு சுற்றிக்கிட்டு போகிற மாதிரி போயிடும். புரிஞ்சிடல? அப்போ அதை போய் நம்ம விரட்டி பிடிக்கலாம் முடியாது. அதுக்கு அடிக்கடி அடிக்கடி நம்ம வேலைகள்லாம் கொடுக்கணும். இவ்வளவு பிரச்சனையெல்லாம் இருக்குது. நம்ம அசந்தா கூட நம்மளை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கும். புரிஞ்சுல? நம்மளை நிம்மதியாக இருக்கக்கூடாது. அது சில பேர்கள் வச்சிருந்தவர்களை நான் பார்த்தேன். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை வந்து கடைசியில் அழிஞ்சுதான் போச்சு.
அந்த அளவுக்கு ஒரு ஆன்மீக சக்தி அவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்? ஜின்ன கட்டு
ஆமாம், அடக்கி ஆளக்கூடிய ஜின்னை அடக்கணும்னு சொன்னால் அவங்கள்ட்ட ஆன்மீக சக்தி இருக்கணும். எப்படிப்பட்ட ஆன்மீக சக்தின்னா அதான் வந்து நம்மள்ட்ட அது ஆஜராகணும், அதை வந்து அடிபணியணும்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 பேர் சோஷியல் மீடியாவிலே வந்து ஜின்னை வச்சு நான் மாந்திரிகம் பண்றேன், கட்டுப்படுத்துறேன்னு சொல்றாங்க. அப்போ அவங்க
இந்த பெஞ்சை இப்படி தூக்கி இப்படி இறக்க சொல்லுங்கள், ஒன்றும் சொல்லணும். நீங்கள் ஜின்னு வச்சிருக்கேன்னு சொல்கிறீ இல்லை, இப்படி கையை காட்டி இப்படி தூக்கி இப்படி இறக்குன்னு சொல்லுங்கள். இந்த பெஞ்சு அங்கே மேலே போயிட்டு கீழே வரணும். செகண்டில் செய்யணும். நான் இப்போ ஓதன ஆயத்தை அதுதான் நான் சொன்னது வந்து ஓதப்பட்ட ஆயத்தை வந்து குர்ஆனுடைய வசனம், சும்மா இல்லை. இது ஒரு காலகட்டத்தில் நடந்த ஒரு விவாதம், ஒரு போட்டின்னு வச்சுக்கலாம். அப்படி ஒரு மன்னருக்கு முன்னால் நடந்த ஒரு போட்டி. என்ன இப்படின்டா இது பெஞ்சு மேலே போயிடணும், கீழே உழுகுண்டா டம்முன்னு உழுகணும். அதுதான் ஜின்னு சக்தி.
அப்படி இருக்கும்
இதுதான் நீங்கள் கேட்க, நீங்கள் திருப்பி திருப்பி அதிலே வர்றீங்க. சரி, நீங்கள் இப்படி சொன்னாதான் நீங்கள் எதும்பியண்டா அந்த லைட்டை பார்த்து இங்கே வா அண்டா அந்த லைட் இங்கே வந்து நிற்கணும், போண்டா அது போகணும். உங்களை தூக்கி இந்த 100 அடி கிலோமீட்டரில் அங்கிட்டு போடுண்டா, இந்த ஊரில் போடுண்டா போட்டணும். இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க, திருச்சியில் தூக்கி போடுண்டா அடுத்த செகண்ட் கண்ணி மேய்க்கினாலும் தூக்கி போட்டணும்.
அந்த அளவுக்கு ஒரு ஜின்னோட.
ஆமாம், இந்த பெஞ்சோட தூக்கிட்டு போட்டால் பெஞ்சோட தூக்கிட்டு போய் வச்சிரும். நீங்கள் எந்த இடத்துல நினைக்கிறீங்களோ அந்த இடத்த திருச்சியில் வையா திருச்சியில் வச்சிரும், டெல்லியில் கொண்டு போய் வையின்றா டெல்லியில் வச்சிரும்.
இப்போ நீங்களும் வந்து மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றேன் அப்படின்னு சொன்னீங்க சார். நிறைய பேர் வந்து இப்போ இருக்கவங்க நல்லதுக்கு ஒரு மாந்திரிகத்தை பயன்படுத்துறதை விட ஒருத்தவங்களை கெடுக்கணும், ஒருத்தவங்க வாழ்க்கையை அழிக்கணும் அப்படின்றதுக்கு தான் நிறைய அந்த மாந்திரிகத்தை பயன்படுத்துறாங்க. அந்த மாதிரி கெடுதலான விஷயங்களுக்கு உங்ககிட்ட வந்து யாராவது வந்து கேட்டிருக்காங்களா சார்?
ஆமாம், எனக்கு நான் வந்து பேரே வந்து அஷிஃபான்னு தான் வச்சுருக்கிறேன். நிவர்த்தி சொல்லப்போனால் குணப்படுத்துதல், அவ்வளோதான். அப்போ என்னுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ அடுக்கடுக்கான செய்வனையெல்லாம் வரத்தையும் செய்கிறாங்க. நான் இறைவனெல்லாம் நான் எடுக்கத்தையும் செய்கிறேன்.
அவங்களுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கத்திருந்த முறை வந்து தவறான முறையில் தான் கற்றுருக்காங்க. இப்போ தவறான முறையில் ஒரு ரவுடி வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ண முடியாது. ஏன்னா அவன் அடிதடியில் தான் போவான், குத்துவான், வெட்டுவான், இதைத்தான் செய்ய முடியும் தவிர அவன் ஒரு மனுஷனுக்கு நல்லது செய்ய முடியாது. அது மாதிரி அவங்க கெடுதியாக படித்து வச்சுருக்கிறாங்க, அதனால் அவங்க கெடுதியாக செய்கிறாங்க.
இப்போ நீங்க அந்த வேலைகள் செய்யறது இல்லை அப்படி.
நான் செய்கிறது இல்லை.
இப்போ எல்லாருமே வந்து நான் நல்லது மட்டும் தான் செய்வேன், கெட்டது செய்ய மாட்டேன். அப்புறம் கெட்டதெல்லாம் செய்யறது யார் தான் சார்?
அவங்க சும்மா சொல்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் சரி, மாந்திரியத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான கத்திகள் எல்லாத்துட்டையுமே இருக்கும். அது உபயோகப்படுத்தக்கூடிய விதங்களை பொறுத்து. ஒரு டாக்டர்கிட்ட ஒரு கத்தி இருக்குது, அவரை நினச்சா அந்த மனிதனை காப்பாற்றவும் செய்யலாம், கொலையும் செய்யலாம். அப்போ அதே மாதிரி தான் எல்லா மந்திரவாதிட்டையுமே இரண்டு விதமான கத்தி இருக்கும். புரிஞ்சுங்களா? அவங்க கூட குறைய கற்று வச்சுருப்பாங்களே தவிர நம்ம கற்றிருந்த முறைகள் வந்து ஏதாவது ஒரு தன்மைகள் கம்மியாக இருக்கலாம், இல்லை விவரங்கள் கம்மியாக இருக்கலாம், இல்லை செய்யக்கூடிய முறைகள் கம்மியாக இருக்கலாம். சொல்லப்போனாண்டா குத்து சண்டை வீரரில் ரெண்டு பேர் குத்துறாங்கண்டா யார் ஜெயிப்பாங்கிறத மாதிரி தான் இதோட விஷயம். நல்லது யார் செய்கிறாங்களோ கெட்டது யார் செய்கிறாங்களோ அவங்க அந்த குத்து சண்டையில் யார் ஜெயிக்கிறாங்களோ அது மாதிரி தான் இதோட விஷயம். அப்போ இவங்க செய்யக்கூடிய முறையில் வந்து ரொம்ப வலுவானது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா இவங்க ஒன்று ஒன்று அடித்து போயிட்டே இருப்பாங்க. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. இவங்களுடைய முறையில் வந்து கொஞ்சம் பலகீனமாக இருந்துச்சுனாக்கு எதை தொட்டாலும் இவங்களுக்கும் அதோடைய எதிர்வினைகள் தள்ளப்படுவாங்க. அப்போ இவங்களுக்கும் பாதிக்கும், அவங்களையும் காப்பாற்ற முடியாது, இவரும் காப்பாற்றிக்கிற முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தள்ளப்படும். அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சில நேரங்களில் மீடியாவில் வந்து சொல்லும் போது நான் வந்து கெடுதிலாம் செய்வேன்னு சொன்னால் வேறு வேறு விதமாக வந்து அவங்கள கார்னர் பண்ணுற மாதிரி போயிடும், பிரச்சனைக்குள்ளே ஆக்கப்படுவாங்க. அதனால சொல்லுவாங்க, நான் நல்லது மட்டும்தான் செய்வேன், நல்லது மட்டும்தான் செய்வேன். நீங்கள் போய் கிட்டத்தில் போய் கேட்டீங்கன்னா அவங்க சரி நான் செஞ்சு தரேன்னு.
இப்போ நீங்களும் நல்லது மட்டும்தான் செய்வேன்னு சொல்றீங்க சார்.
இல்லை, நான் ஆரம்பத்துலேருந்தே ஒரே ஸ்டாண்டர்டாக தான் எடுத்திருக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து இருந்த முறைகள் அப்படி. நம்ம வந்து மக்களுக்கு எவ்வளவோ மக்கள்கள் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க, ஏன்னா அதனால் நம்ம வந்து நல்லது மட்டும்தான் செய்யணும். ஆரம்பத்துலேருந்தே ஒரே விஷயம், என்கிட்ட வரக்கூடிய சில விஷயங்களுக்கு நான் வந்து செஞ்சு தர மாட்டேன்னு சொல்லிடுவேன். எதுக்கு என்ன விஷயம் நீங்கள் வராதிங்கன்னு சொல்லிடுவேன். ஃபோனில் கேட்டாலே கிட்ட வந்து ஏதாவது நான் முக்கியமான விஷயம் வந்தால் கூட என்ன விஷயம்னு கேட்கும் போது இல்லைங்க நான் செஞ்சு தர மாட்டேன், வேறு யாராச்சும் பாருங்கன்ட்டு இப்படி ஓப்பனாகவே நான் சொல்லிடுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்திலேருந்தே கெட்டது அதிகமாக செஞ்ச காலம்லாம் இருக்குது. ஏன்னா சில பக்கத்து நம்ம கேரளாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்லை, அடித்து நொறுக்கிட்டு போவாங்க. எவ்வளவு கெட்டது செய்யணுமோ அவ்வளவு கெடுதி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
இல்லை, அவங்க கிட்ட பேசும்போதும் கேரள மாந்திரிகர்கள் மலையாள மாந்திரிகம் பண்றவங்க கிட்ட பேசும்போதும் நாங்களும் நல்லது மட்டும் தான் பண்ணுவோம், கெட்டது பண்ண மாட்டோம், எடுக்க தான் செய்வோம், வைக்க மாட்டோம் அப்படின்றாங்க.
ஒன்றும் இல்லை, நீங்கள் அதுக்கும் சொல்கிறேன், ஏர்வாடின்னு ஒன்று இருக்குது, கீழக்கரை ஏர்வாடின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏர்வாடியில் ரெண்டு ஏர்வாடி இருக்குது, அதனால் ராம்நாடு ஏர்வாடின்னு வச்சுக்கிடுவோம். அந்த ராம்நாடு ஏர்வாடியில் இது இப்ராஹிம் உடைய தர்கா இருக்குது ஏர்வாடியில். அப்போ அந்த தர்காவுக்கு போனீங்கன்னா கரெக்டாக ஒரு 6:30 மணிக்கு, இப்போ உள்ள டயத்துக்கு 6:30 மணிக்கு போனீங்கன்னா எல்லாம் வயசு பிள்ளைங்க, கல்யாணம் முடித்தவங்க, சின்ன குழந்தைங்க, 10 வயசு பிள்ளைகள்லாம் ஆடும்.
இது ஆடுறது 20% 25% இந்த பேய் சேட்டைகள், சைத்தான் சேட்டைகள் இருக்கலாம். மிச்ச 80% ஏவல் சம்மந்தப்பட்டது தான். அதை ஃபுல்லாக யார் அனுப்பிச்சா அப்படின்னு சொன்னால் கேரளாக்காரர் ரெக்கார்டு தான். அதில் ஆடுறவங்க 80-70% கேரளாக்காரவங்க தான். புரிஞ்சுங்களா? இவங்க செய்கிறது திருப்பி அடிக்கிறது, இல்லை இவங்களுக்கு இன்னொருத்தன் அடிக்கிறது, ரெண்டு விதம் இருக்குது. இவங்களுக்கு இன்னொருத்தன் அடித்தவனும் அதை வந்து உள்ளே வந்து ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க செஞ்சதை திருப்பி வரும்போதும் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நான் போகும்போது கூட ஒரு லேடி நிற்கிறா. உனக்கு அவன் வந்து என்ன செஞ்சுருக்கான், கல்யாணத்துக்கு செஞ்சு அந்த பொண்ணை கல்யாணத்துக்கு என்ன பண்ணுறேன்னு செஞ்சு கொடுன்னு சொல்லியிருக்கான். இந்த பொண்ணு செஞ்சு கொடுத்துட்டா. அவளுக்கு 40 வயசு இருக்கும்னு வச்சுக்கிறேன். செஞ்சு கொடுத்துட்டா. அப்போ அதை செஞ்சு கொடுத்தோடனே அதை இவன் கல்யாணம் முடிச்சதுக்கு பின்னாலே அவளுக்கு அந்த கேஸை எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, மந்திரவாதிகள் எப்பயுமே ஒரு தப்பு செஞ்சுட்டான், ஒரு பொண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ கெடுதி செஞ்சுட்டான்னா அது அவனால் திருப்பி எடுக்க முடியாது. அவன் செஞ்ச மந்திரம் கெடுதியான மந்திரமாக இருந்தால் அவன் அந்த ஆள்கிட்ட இருந்து திருப்பி எடுக்க முடியாது. வேற ஆள்கிட்ட இருந்து எடுக்கலாம். வேற ஆள் செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா இவன் எடுக்கலாம். ஆனால் இவன் செஞ்ச மந்திரத்தை கெடுதியை இவன் திருப்பி எடுக்க முடியாது.
தான் செஞ்சதை தானே எடுக்க முடியாது.
அப்படி ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டான் அந்த பொம்பளை. அப்போ அந்த பொம்பளையும் கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கிறாங்க. அந்த சின்ன பொண்ணு ஆடுறா. கல்யாணம் முடிச்சவன் பக்கத்தில் நிற்கிறான். அவன் சொல்கிறான் அந்த இடத்துல, நான் உங்களை கல்யாணம் முடிக்கத்தானே செஞ்சேன், இன்ன வரைக்கும் எடுக்கல. அந்த பொம்பளை சொல்கிறான், நான் என்னடா செய்கிறது, நீ செஞ்சு கேட்டேன் நான் செஞ்சு கொடுத்துட்டேன், நான் என்னடா செய்கிறது, என்னை கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சிருக்கலடா அப்படின்ட்டு. அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னா வேற ஆள் தான் ரிமூவ் பண்ண முடியும்.
இப்போ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பிரச்சனை அவங்களுக்கு?
போக செய்வனை யார் எடுக்கிறது?
ம் ம் அதனால அவங்க கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இப்போ நான் உங்களை ஒருத்தன், ஒரு பெண்ணு ஒருத்தன் லவ் பண்ணுறான், நல்லா புரிஞ்சுங்க. அந்த பொண்ணு என் மேலே ஆசைப்படணுன்ட்டு ஒரு மாந்திரியை செஞ்சுட்டான். இப்போ சொல்கிறேன்டா மருந்து கொடுத்துட்டான் வச்சுக்கினேன். அந்த மருந்து வயிற்றுல போய் உக்காந்துருச்சு. ரெண்டு விதமான மருந்து இருக்குது. ஒன்று, சில பேர் ஊதி எடுத்துட்டா இல்லாட்டி அந்த வாமிட் மாதிரி எடுப்பாங்க, மருந்து கொடுத்து வாமிட் மாதிரி எடுப்பாங்க, இல்லை ஊதியும் எடுப்பாங்க, ரெண்டு விதமாக எடுப்பாங்க. அந்த ஊதி எடுத்துட்டா அந்த மருந்து வெளியே வந்துடும். இது சாதாரண மருந்து கொடுத்த ஒரு தன்மை. ரெண்டாவது மருந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏவல்ல மருந்து கொடுத்த தன்மை. ஏவல்ல மருந்து கொடுத்துட்டா மருந்து எடுத்தால் கூட அந்த ஏவல் வந்து போகாது. இது ஏவல்ல போனது, இப்படியே இருக்கும். இப்போ இவன் அந்த பொண்ணு மாட்டேங்கிறான், இல்லை அந்த பையன் மாட்டேங்கிறான். இவங்க ஏதோ வசியத்தில், வசியன்னு சொல்லுவாங்க தமிழ்நாட்டில், அந்த வசியத்தின் அடிப்படையில் செஞ்சாச்சு. செஞ்சவொன்னே ரெண்டு பேரும் ஓகே, நீ என்ன லவ் பண்ணா உன்னைய லவ் பண்ணேன்னு சொல்லி லவ் பண்ணியாச்சு, கல்யாணம் முடிச்சாச்சுன்னு குடும்பத்தில் பேசின்னு வச்சுக்கினேன். லவ் பண்ணாலும் காரியம் முடிஞ்சிருச்சு. ஆனால் செஞ்ச கர்மான்னு சொல்லுவாங்கள்ல, பிரச்சனை, அது முடியாது. அதை இவங்க சூசகமாக போய் தெரியாத மாதிரி அந்த பிரச்சனை எடுத்துட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, எந்த முறையில் செஞ்சாங்களோ அந்த முறையில் எடுத்துட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா இவங்க நல்லபடியாக இருப்பாங்க. இல்லைன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கே வயிற்று பிரச்சனை ஏற்பட்டுரும். அந்த வயிற்று பிரச்சனைக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. சில நேரங்களில் முடி கூட முளைச்சி வெளியே வந்துடும். அந்த அளவுக்கு அதுக்கு பவர் இருக்குது. புரிஞ்சுட்டீங்களா? ஏன்னா நம்ம வந்து முடின்னு சாதாரணமாக சொல்கிறோம், கத்தியை விட ரொம்ப வேகமாக நம்மளை குத்திட்டு வெளியே வந்துடும். அந்த அளவுக்கு அது ரொம்ப வேகமானது. அதனால் முடி கூட முடிஞ்சிச்சா ஒன்றும் செய்ய முடியாது, இறந்துடுவாங்க.
அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் இவங்க வசியம் பண்ணுறது இவங்களுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க ஏதோ ஒன்று வேகத்தில் பண்ணிடுறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் வந்து எடுக்கணுமா இல்லையா, உங்கள் காரியம் முடிஞ்சிருச்சு ரைட்டு. அதுக்கடுத்து இந்த பிரச்சனையை வச்சிருக்கையில் சும்மா அன்பாக வந்து பாசமாக பேசுறது வேற, இழுத்து நீ என் மேலே பாசமாக இருக்கணுங்கிறது வேற. இழுத்து பாசமாக நிற்கிறது ரொம்ப பேர் நிற்காது. அதனால இந்த வசியம்னு சொல்லிட்டு ஒன்று வச்சு விட்ருவாங்க. அந்த வசியங்கிறத அவங்களுடைய கல்யாணம் முடிஞ்சதுக்கு பின்னால் அதை எடுக்கலைன்னு சொன்னால் பின்னால் நிச்சயமாக பிரச்சனை ஏற்படும். அது ஒன்றுமே செய்ய முடியாது.
ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய ஆழம் குறித்தும் அதோட ஆபத்து குறித்தும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக உங்களுடைய நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.